வணக்கம். english இல் பேச வாய்ப்பாடு முறை பயிற்சி. வாய்ப்பாடு என்பது ஆங்கில காலங்கள். ஆங்கில காலங்களில் பேசுவதுதான் SPOKEN ENGLISH. எனவே english இல் பேச ஆங்கில காலங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து எல்லோரும் english இல் பேசலாம். ஆங்கிலத்தில் பேச இரண்டு நிலைகள் இருக்கின்றன. ஒன்று, ஆரம்ப நிலை. ரெண்டு, பேசும் திறன். ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிக்க ஆரம்ப நிலை. இதற்கு பத்து வாய்ப்பாடுகள் இருக்கின்றன. இந்த பத்து வாய்ப்பாடுகளின் விவரங்களை தெரிஞ்சிக்க எங்கள் வீடியோக்களை தினமும் பாருங்கள். அடுத்து english இல் பேச நிறைய வார்த்தைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கும் எங்கள் வீடியோக்களை தினமும் பாருங்கள். தினம் தினம் பயிற்சி செய்யுங்க. உங்கள் சந்தேகங்களுக்கு nine double four three one seven eight double five ஒன்றுக்கு ஃபோன் செய்து விவரம் தெரிஞ்சுக்கங்க.